உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் பொன்முகிலின் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம பொன்முகில் சேனலில் வீடியோவாக எதுவுமே நம்ம போடலை. எல்லா பதிவுகளுமே கட் அண்ட் பேஸ்ட்டாக தான். பார்த்திபன் வடிவேலு கவிதை, சினிமா விமர்சனங்கள், சினிமா செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்கும் போட்டுட்டு வந்துட்ருக்கோம். முதன் முதலாக வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு உதயமாச்சு. என்னை பற்றி போடலாம், ஒரு தனி மனுஷனாக இந்த உலகத்தில் போராடி எப்படி நான் ஒரு படைப்பாளனாக மாறினேன், எப்படி நான் வீடு கட்டினேன், எப்படி இந்த ஸ்டேஜுக்கு நான் வந்தேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு கான்ஃபிடண்ட்டான விஷயந்தான் நம்ம பார்வையாளர்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா அவர்களுடைய ஒரு பதிவு போடணும் அப்படின்னு விரும்பினேன். ஆவடியில் இருக்கிற மோரை ஸ்ரீ சீரடி ஆனந்த சாய்பாபா அந்த கோயிலுக்கு போய் அந்த பாபாவை பற்றின விவரங்களை சேகரித்து முதல் முறையாக வீடியோவாக நம்ம பொன்முகில் சேனலில் நான் போட்டிருக்கேன். பொதுவாகவே இப்போ யூடியூப் சேனலை எடுத்துக்கிட்டால் மானிட்டைசர் ஆகிற வரைக்கும் ஒரு வழி நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், எப்படா நம்ம இதை அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாலாயிரம் மணி நேரம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர். ஸோ இந்த நாலாயிரம் மணி நேரம் பதிவு போட்டு எடுக்கிறதுக்குள்ளே ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப ஒரு சலிப்பே வந்துடுது. அதனால தான் நிறைய சேனல் பார்த்தோம்னா யூடியூப்பில் பாதியிலேயே அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த நாலாயிரம் மணி நேரத்தை வந்து என்னால் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் நான் வந்து இதை ஆரம்பித்தேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்படி நம்ம செஞ்சாலும் இந்த யூடியூப்பில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு கிடையாது. ஏன்னா அடிப்படையில் நான் ஒரு படைப்பாளன். சினிமாவுக்கு கதை பண்ணுறதுக்காக, சினிமா பண்ணுறதுக்காக தான் நான் ஸ்ரீரங்கத்திலேருந்து இங்கே சென்னைக்கு வந்தேன். ஸோ அதனால் எனக்கான வந்து ஒரு அடித்தளமாக தான் இந்த யூடியூப்பை நான் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி ஆரம்பித்தேன். முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே ஆரம்பித்த ஒன்றே முக்கால் வருஷத்துக்குள்ளே அந்த நாலாயிரம் மணி நேரம் நான் அச்சீவ் பண்ணிட்டேன். ஏன்னா தினமும் மூணு நாலு அஞ்சுன்னு வீடியோ சலிக்காமல் நான் பேசி மிமிக்ரி பண்ணி அந்த வீடியோ போட்டு எல்லாருமே பார்வையாளர்கள் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்தாங்க எனக்கு. இல்லைன்னா இந்த நாலாயிரம் மணி நேரம் நான் இவ்வளோ சீக்கிரமாக எடுத்திருக்க முடியாது. அதுக்கு முதல்ல அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் யூடியூப் ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்னுடைய சஜஷன் அப்படின்னு நான் எதையுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா தொழிலையுமே கஷ்டம் இருக்குது. நாம் விரும்பி ஏற்றுக்கிற தொழிலில் கஷ்டம் இருந்தால் அதை நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம விரும்பி எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி உங்களால் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்தால் இந்த யூடியூப்குள்ளே வாங்க, பதிவுகளை தொடர்ந்து போடுங்க. தொடர்ந்து போட்டால் மட்டுமே இங்கே நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் என் நிலைப்பாடாக இருக்குது. இப்படித்தான் எல்லாருமே ஜெயிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து தேவையில்லாமல் ஒரு ஆர்வத்தில் நீங்கள் போட்டு உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். உங்கள் ஆதரவில் தான் இந்த சேனல் இன்றைக்கி நாலாயிரம் மணி நேரம் எடுத்து மானிட்டைசர் முடிச்சிருக்கு. ஆனால் வருமானம் என்ன அப்படின்னு கேட்காதீங்க. இன்னும் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் பொன்முகில் சேனலுக்கு வருமானம் வர்றதுக்கு குறைந்தபட்சம் ஆறு ஏழு மாதம் ஆகும் அந்த நூறு டாலருக்கு. ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படல. பதிவுகளை நான் வந்து தொடர்ந்து போடணும்னு சொல்லி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து எனக்கு இருந்தாலே போதும். இதன் மூலமாக எனக்கு வேறு வாய்ப்புகள் கிடைத்தால் அதுதான் யூடியூப்லேருந்து எனக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய நன்மை நினைக்கிறேன். எதிர்காலத்தில் இதன் மூலம் எனக்கு வருமானம் வந்தால் மகிழ்ச்சி தான், வராவிட்டாலும் எனக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா நான் வரும் அப்படிங்கிற மனநிலையில் நான் வந்து யூடியூப் ஆரம்பிக்கலை. என்ன என்னை என்னை பற்றி நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். நான் பின்னாடி இருக்கிறது பூரா என்னோடய புத்தகங்கள் தான். இந்த புத்தகங்கள் நூலகங்கள் மூலமாக எப்படி எல்லாருக்கும் போய் சேருதோ அதை விட சட்டனாக இன்றைக்கி வந்து இந்த சோசியல் மீடியா பார்க்குறவங்களுக்கு உடனடியாக போய் அது சேருது. அதனால் என்னுடைய படைப்புகளை எல்லாமே வந்து நான் இதில் போடணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். நம்ம யாருங்கிறத இதன் மூலியமாக நம்ம அடையாளம் காட்டி திரைத்துறைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். பட் எல்லாருக்கும் ஒரு ஃபோக்கஸ்டாக யூடியூப் சேனல் இருக்குது. வருமானம் நம்ம ஈட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அதுக்கு தகுந்த உழைப்பை நீங்கள் போட்டே ஆகணும். தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு எழுதுங்க. எந்த மாதிரியான படைப்புகள் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு உங்கள் கருத்தில் தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் அது மாதிரியான படைப்புகளை நான் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு அளித்துட்டு வர்ற உலக தமிழ் நெஞ்சங்கள் மற்றும் சந்தாதாரர்கள், புதிய பார்வையாளர்கள், இனிவரும் புதிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் பொன்முகிலின் நன்றி.